இங்க இந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா மனோ அப்படின்றவர் செருப்பு தைச்சு அவரோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு வராரு. ஆனா அவர் தைக்கிற செருப்புகள்லாம் விற்பனையே ஆகாது. அதனாலே அவருக்கு கொஞ்சமா தான் பணம் கிடைக்கும். இதனால இவருமே அவரோட குடும்பத்தை பாத்துக்க முடியாம போகுது. அப்ப இவரு செருப்பு தைக்கலாம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல ஒரே ஒரு தோல் தான் இருக்கு. இதை பார்த்தோன்னே இவரும் இதுதான் நான் கடைசியா செருப்பு தைக்கிற நாள் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த செருப்பை வந்து தச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படியே நைட் ஆயிடுது. இதனால இவருமே நாளைக்கு வந்து செருப்பை தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்கு போயிடுறாரு. இப்படியே அடுத்த நாள் ஆகுது. இவரும் செருப்பு தைக்கிறதுக்காக வராரு. வந்து பார்த்தா யாரும் அந்த செருப்புகளை வந்து தச்சிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா இருக்கு. இதை பார்த்தோன்னே இவர் யாரு நம்மளுக்கு உதவி பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அந்த செருப்புகளை கொண்டு போய் கடைக்கு கொடுக்குறாரு. அந்த செருப்புமே பாத்தீங்கன்னா நல்லா விற்பனை ஆகுது. இதனால இவருக்கு வந்து கொஞ்சம் பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வச்சு செருப்பு தைக்கிற தோள்களை வாங்குறாரு. அதுக்கப்புறமா இவரும் நிறைய செருப்புலாம் தச்சு வச்சுட்டு தைக்க முடியாத செருப்புகளை அப்படியே வச்சுட்டு வீட்டுக்கு போறாரு. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த செருப்புகள்லாம் தைக்கப்பட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே இவரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா அந்த செருப்புகள் எல்லாத்தையுமே கடைக்கு கொண்டு போய் கொடுக்குறாரு. அந்த செருப்புகள்லாம் பாத்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போயிருது. இதனால இவருக்கு நிறைய பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வச்சு இவரும் பெரிய வீடா கட்டுறாரு. அப்போ மனைவி கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இருக்கும்போது மனைவி சொல்றாங்க, நம்மளுக்கு யார் அப்படி உதவி பண்றாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட்டு வந்து இவங்க மறைஞ்சிருந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு குள்ள மனிதர்கள் வந்து பாட்டு பாடி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அந்த செருப்புகளை வந்து தச்சு வச்சுட்டு போறாங்க. இதை பார்த்தோன்னா கணவன் மனைவியும் இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியா ஷூவும் ட்ரெஸ்ஸும் தச்சு அந்த இடத்துல வைக்கிறாங்க. இப்படியே நைட் ஆகுது. அந்த ரெண்டு பேரும் வராங்க. அந்த ட்ரெஸ்ஸையும் ஷூவையும் பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்பவுமே பிடிச்சி போயிருது. அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டு பாக்குறாங்க. அது வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே அழகா இருக்கு. அப்ப இவங்களும் பாட்டு பாடி டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா கணவன் மனைவியும் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இப்படியே இந்த ஸ்டோரியும் பாத்தீங்கன்னா முடியுது.